ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். வாங்க, சூப்பராக ஒரு ஸ்வீட் காலையில் செய்யலாம். இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க எல்லாம். அப்போ தான் என் வீடியோ உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஹாய், வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக காலையில் டிஃபனுக்கு ஒரு கேசரி செய்யலாம், லைட்டாக வச்சு தரத்துக்கு. ரொம்ப நாள் குட்டீஸுங்க கேட்டுகிட்டே இருக்காங்க, சரி செய்யலான்னு. சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக சூப்பராக செய்யலாம். இந்த டம்ளரில் 2 டம்ளர் ரவை எடுத்துக்கிறேன். இந்த ரவையை வச்சு சூப்பராக கேசரி செய்யலாம். இந்த நெய்யிலே நீங்கள் வதக்குனீங்கன்னா தான் அந்த ரவை நல்லா கேசரி டேஸ்ட்டாக இருக்கும். 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய் நிறைய ஊற்றி செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி ஒரு 10 பல் போட்டுக்கலாம். 2 டம்ளரு, அதனால் ஒரு 10 பல் முந்திரி மட்டும் போடுறேன் நான். முந்திரி பாதி செவந்த பின்னாடி தான் திராட்சை போடணும். முதல் ரெண்டும் ஒன்றா போட்டிங்கன்னா திராட்சை வந்து நல்லா செவந்துடும், முந்திரி வந்து செவக்காது, திராட்சை தீஞ்சிரும். அதனால் பாதி பாருங்கள், இந்த மாதிரி செவந்த பின்னாடி நீங்கள் திராட்சை போடுங்க. போட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஸ்லோவாக வச்சு செய்யுங்க. அனல் அதிகமாக வச்சிங்கன்னா சீக்கிரமாக ஒரு மாதிரி செவந்துடும். நல்லா செவந்துருச்சு, இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்த உடனே எடுத்துருங்க. இந்த நெய் அப்படியே இருக்கட்டும், முந்திரி திராட்சையை மட்டும் எடுத்துருங்க. அந்த நெய்யிலே நம்ம ரவை வறுத்துக்கணும். இந்த முந்திரி திராட்சை மட்டும் எடுத்துடணும். இப்போ இந்த 2 டம்ளர் ரவையை இந்த நெய்யிலே கொட்டி நல்லா வறுத்துக்கலாம்.
நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். எல்லா வீட்லையுமே முந்திரி இருக்குது. அப்படி நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் ஊற்றி கூட செய்யலாம். ஆனால் நெய் டேஸ்ட் வராது. கட்டாயம் நெய் ஊற்றி செய்யுங்க. நெய் வந்து நல்ல டேஸ்ட்டு. இந்த டம்ளரில் 2 டம்ளர் ரவை எடுத்தோம். ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி வைக்கணும். இப்போ 6 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். 6 டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நான் எல்லா வீடியோவிலுமே போடுவேன். இனிப்பு செஞ்சால் ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டுருங்க. ஒரே ஒரு சிட்டிகை போடுங்க, நிறையா போட்டுறாதீங்க, டேஸ்ட்டு மாறிடும். பாருங்க, ஒரே ஒரு சிட்டிகை அந்த இனிப்பை நல்லா தூக்கி கொடுக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ அந்த தண்ணியிலே தான் மொண்டை அளவு கொஞ்சம் கலர் பவுடர் கலந்து கொஞ்சமாக கலர் பவுடர் கலந்து ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிட்டு ரவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறுங்க. கட்டி இல்லாத கிளறிக்கோங்க. ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கையெல்லாம் தெரிச்சிரும், கட்டி விழுந்துரும். கொஞ்சம் கிளறிட்டு அதுக்கப்புறம் நல்லா இந்த தண்ணியிலே வெந்துடும். ஸ்லோவாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா கையிலெல்லாம் எகிரிடும். ஃபோன் வந்துருச்சு.
சாப்பாடு ஆச்சாமா?
இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நெய் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ்வும் ஸ்லோவாகவே வச்சு கிளறுங்க, அப்போ தான் கட்டி விழுவாது, கையில் தெரிக்காது. நல்லா நெய் போட்டு பாருங்கள், அந்த ஸ்லோவிலே எல்லாம் வெந்துருச்சு. நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெய் நிறைய போட்டிங்கன்னா ஓரளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஸ்லோவிலே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்படி தொட்டால் இந்த பிசு பிசுன்னு இருக்கிறது இருக்கக்கூடாது. கொஞ்சம் வேகட்டும் நல்லா.
மெஸ் வச்சுருக்கோம். பசங்க வந்துட்டாங்க. அவங்களுக்கு ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையிலேயே செய்கிறேன். இது ஒரு ரீசன், என்னை கேசரி செய்யறதுக்கு ரீசன் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் நேற்று ஒரு பையனுக்கு பிறந்த நாள். மேலே இருக்கிற பையன், அவன் எங்கள் ஊர் பையன், அவன் சொல்லவே இல்லை. நைட்டு வந்து 9 மணிக்கு சொல்கிறான். சரி, அது ஒன்று. இன்றைக்கி மெஸ்ஸு திறந்து இன்னையோட கரெக்டாக ஒரு மாதம். அதனால் காலையில் பசங்க வந்தாங்கன்னா டிஃபன் சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு கொஞ்சம் கேசரி ரெண்டுக்காக கட்டாயம். இப்போ ஒரு 7, 7:30 மணி இருக்கும் செஞ்சிட்ருக்கேன். 8 மணிக்கு எல்லாம் வந்துடுவாங்க சாப்பிட. 8லேருந்து 9 மணிக்குள்ளே எல்லாம் வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. ஒரு 7, 8 பசங்க இருக்காங்க, 10, 15 பசங்க இருக்காங்க. அதில் ஷிஃப்ட்டு மாற்றி மாற்றி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் செஞ்சிட்ருக்கேன் சீக்கிரமாக. இப்போ ஒரு பையன் வந்துட்டா அப்படி வாங்க, அப்படியே ஸ்லோவ்லேயே வேகட்டும். இப்படி நம்ம தண்ணி இப்படி தொட்டோம்னா கொட்டக்கூடாது, ஒட்டுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேகணும். நல்லா வெந்த பின்னாடி தான் நீங்கள் சர்க்கரை போடணும். நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். கையில் ஒட்டல, இந்த மாதிரி ஒட்டக்கூடாது. நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம இந்த டம்ளரில் 2 டம்ளர் ரவை எடுத்தோம். அதே 2 டம்ளர் சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப இனிப்பு வேணும்னா இன்னும் ஒரு 1/4 டம்ளர் சேர்த்து போட்டுக்கோங்க. 2 டம்ளரு இதே கரெக்டாக இருக்கும். நிறையா இனிப்பாக தான் இருக்கும். 2 டம்ளர் சர்க்கரை ஒரு எதில் எடுக்கிறோமோ அது அந்தளவு அளந்துக்கணும். நல்லா ரவை வெந்த பின்னாடி தான் நீங்கள் சர்க்கரை போடணும். அவசரம் போட்டு போட்டிங்கன்னா பிசு பிசுன்னு ஆகிடும். இது 2 நாள் வச்சு சாப்பிட்டா கூட கெடவே கெடாது. நீங்கள் ரவை வேகாத போட்டுட்டிங்கன்னா ஒரு நாள் தான், காலையிலேருந்து சாயந்தரத்துக்குள்ளே இருக்கும், அவ்வளோதான். நல்லா சர்க்கரை போட்டு நல்லா கிளறுங்க.
இப்போ ஏலக்காய் 2 போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் ஆயிடுச்சு, அதனால் 4 ஏலக்காய் நல்லா தட்டி போட்டுக்கிட்டேன். கட்டாயம் ஏலக்காய் போடுங்க. முந்திரி திராட்சை போடலனா கூட ஏலக்காய் போடுங்க. நல்லா வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ முந்திரி திராட்சை நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட நெய் கம்மியாக இருந்தால் நம்ம சமைக்கிற நல்ல எண்ணெய் கூட, நான் கடலை எண்ணெய், ரீஃபண்ட் ஆயிலு, கோல்டு வின்னர் எது இருந்தாலும் ஊற்றிக்கோங்க கொஞ்சம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்படி இருக்கணும். காலையில் டிஃபனுக்கே கேசரி ரெடி. ரெடி ஆயிடுச்சு. இந்த தட்டில் நெய்யோ எண்ணெயோ தடவிக்கோங்க. தடவிட்டு கேசரி வந்துருச்சுன்னா ஒட்டாது. என்னடா கேசரி எப்படிடா இருக்கு? டேய், கேசரி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
பசங்க வந்து சூப்பராக கேசரி ரெடி. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இது 2-3 நாள் வச்சு சாப்பிட்டா கூட கெடவே கெடாது. நம்ம செய்கிற முறை தான். நல்லா கேசரி வேகணும், ரவை வேகணும், நிறைய நெய் ஊற்றணும். நல்ல பதமாக இதே அளவில் செஞ்சு பாருங்கள். 2-3 நாள் வச்சு சாப்பிட்டா கூட கெடாது. வாங்க காலையில் டிஃபனுக்கே கேசரி சாப்பிட்லாம் சூப்பராக. இந்த கேசரி எதுக்கு செஞ்சேன்னா, இன்றைக்கி மெஸ்ஸு திறந்து இன்னையோட ஒரு மாதம் ஆகுது. அதுக்காக எங்கள் வீட்டில் நேற்று ஒரு பையனுக்கு பிறந்த நாள். அவன் நைட்டு தான் வந்து சொன்னான். சரி ரெண்டுக்கும் சேர்த்து செஞ்சுட்டேன்.